Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், pkl eleven ஆப்ஷன்லாம் முடிஞ்சு. ரைட், எப்போ அனௌன்ஸ்மெண்ட் வரும்னு தெரியல. மோஸ்ட் ப்ராப்ளி அக்டோபர் எண்டில் ஸ்டார்ட் ஆகும்னு நினைக்கிறேன். நூற்றி முப்பத்தி ரெண்டு மேட்ச்சு எப்போ இருந்தாலும் அனௌன்ஸ்மெண்ட் வந்துடும். இந்த வருஷத்தில் கண்டிப்பாக ஸ்டார்ட் ஆகிடும். அதுக்குள்ள நிறைய விஷயங்கள் இருக்குது. நாங்களும் நிறைய அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கோம். நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்க. இன்னும் சப்போர்ட் பண்ணால் நல்லாயிருக்கும். ஷேர் பண்ணி விடுங்க, சேனல் வளர்த்து விடுங்க. எல்லா கேள்விக்கும் பதில் சொல்கிறோம். என்னோட ஜாஸ்தி நாலேஜ் உங்களுக்கு இருக்குது. நானும் வந்து நிறைய கற்றுருக்கேன் நிறைய. ரைட், இப்போ என்ன பேச போகிறேன்? எல்லா ஆப்ஷனும் முடிஞ்சு தெரியும். One two day one two A B C D எல்லாம் எல்லா டீமை பொறுத்து ஸ்டார்டிங் செவன் போட போகிறேன். என்னோட ஒப்பீனியன் இது. Starting seven opinion differs, it matters. உங்களுக்கு கண்டிப்பாக மாற்று கருத்து இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். அண்ட் வீல் சி, மேட்ச் பண்ணி பார்ப்போம் மேட்சஸ் நடக்கும்போது. All we need is an interesting tournament, அவ்வளோதான். வெற்றி தோல்வி சகஜம். ரைட், பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இப்போ பாட்னா பைரேட்ஸை பற்றி பேசுகிறேன். ரைட், பாட்னா பைரேட்ஸ் போன சீசன் பார்த்தீங்கன்னா ஃபென்டாஸ்டிக் பர்ஃபார்மன்ஸ். ஸ்பெஷலி எம் சுதாகர் அவங்க சைன் பண்ணி எடுத்ததில் எல்லாரும் மூக்கு மேலே வரல வச்சாங்க. யார் பார்த்து சுதாகர், வாட்ச் ஹிம் லுக் ஹிம் அப்படின்ற அளவுக்கு பிரமாதப்படுத்திட்டார் மனுஷன். நூற்றி அஞ்சு பாயிண்ட் என்னமோ. Happy for him. Right, Masana Muthu Allu Satish Tamil தலைவர் சான்ஸ் கிடச்சா அவங்களும் அந்த அளவுக்கு பண்ணியிருப்பாங்க. கிடைக்கல, ஆதங்கம். எனி ஓரமாக இருக்கட்டும். பாட்னா பைரேட்ஸ் பதினோரு வின்னு, எட்டு லாஸு, மூணு டை, சிக்ஸ்த்து ரேங்க் வந்தாங்க போன சீசன். பட் செமிஃபைனலில் புனேரி பல்தன்ட்ட தோத்துட்டாங்க. தேர்ட்டி செவன் is twenty ஒனில் செமிஃபைனலோட எக்ஸிட் ஆகிட்டாங்க. நம்மளும் பிகே நைனில் செமிஃபைனலில் இதே புனேரி பல்தன்ட்ட தான் தோத்தோம். கடைசி ரெண்டு நிமிஷத்தில் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அது வேற ஏன் தம்பி ஞாபகப்படுத்துறீங்களா? அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ரைட், இவங்க ரைடர்ஸுக்கு வருவோம். ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் அவங்க சச்சின் தன்வர் ரிலீஸ் பண்ணாங்க. ஒரு கோடியே தொண்ணூற்றி நாலு லட்சம் வரைக்கும் இருந்ததுன்னா எஃபிஎம் எடுத்திருப்பாங்க. தமிழ் தலைவர் ஸ்ட்ராட்டஜி ஒர்க் அவுட் பண்ணி ரெண்டு கோடியே பதினஞ்சு லட்சத்துக்கு போனதுனால அவங்ககிட்ட ஃபண்ட் இல்லை, எஃபிஎம் யூஸ் பண்ண முடியல. அதனால சச்சின் தன்வர் தமிழ் தலைவருக்கு வந்துட்டார். ஸோ இப்போ மெயின் ரைடர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம் சுதாகர் தான். You have to accept. ஒருத்தர் நல்லது தான் அது. அப்போ நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டி வரும். You will learn a lot, you will perform a lot. For third, போன சீசன் தேர்ட் ரைடராக இருந்தவர் மஞ்சித்தை தள்ளிட்டு செகண்ட் ரைடராக வந்தார். ஸோ இப்போ இவரும் சச்சின் தன்வரும் இல்லையா? So you'll get ample of opportunity. அப்புறம் ஜாங் குன் லீ அவர் வந்திருக்கார் ரொம்ப வருஷம் கழிச்சு. வெரி அவரை பற்றி தனியாக வீடியோவே போட்டிருக்கேன் எந்த சேனலில் இருக்கு. அவர் யார் என்னன்னு தெரியும்னா கொரியன் பேர் பாருங்கள். அவர் என்னென்னா மார்ஷல் ஆர்ட்ஸில் அவர் பண்ணுவார். அதை பற்றி நிறைய டீட்டெயில் போட்டிருக்கேன். அப்புறம் மூணாவது ரைடர் வந்து சந்தீப் குமார், எயிட்டி செவன் பாயிண்ட் எடுத்தார் போன சீசன். அவர் ஃபோர்த் ரைடராக போன சீசன் விளாண்டாங்க. மூணு ரைடர் ஆச்சா. கவருக்கு வருவோம். ரைட் கவர் அண்ட் ரைட் கவரில் பார்த்தீங்கன்னா தீபக் சிங், எஸ், நாற்பத்தஞ்சு பாயிண்ட் எடுத்திருந்தார் குஜராத் ஜெயண்ட்டுக்கு. அவர் எடுத்திருக்காங்க. இப்போ ஐம்பது லட்சத்துக்கு எடுத்தாங்க அவருங்க ஆப்ஷனில். ஆமாம், லெஃப்ட் கவர் வந்து குர்தீப், அவர் வந்து ஆல்ரவுண்டர் வேறு. போன சீசன் யூபி யோதாக்கு விளையாண்டாரு. இப்போ ஐம்பத்தொம்பது லட்சம் கொடுத்து எடுத்தாங்க ஆப்ஷனில். That means he must be good. Right, கார்னருக்கு வரும். ரைட் கா கார்னர் வந்து சுபம் ஷிண்டே ரெகுலராக இருக்கார். போன சீசன் ஆக்சுவலாக பெங்கால் வாரியர்ஸ் விளையாண்டார். அறுபத்தேழு பாயிண்ட் எடுத்தார். எழுபது லட்சத்துக்கு எடுத்தாங்க அவர் ஆப்ஷனில். அப்புறம் லெஃப்ட் கார்னர் பார்த்தா அங்கித் ஜக்லான் அறுபத்தாறு பாயிண்ட் எடுத்தார். ஸோ இந்த பாட்னா பைரேட்ஸை பற்றி பார்த்தீங்கன்னா இந்த ஏழு பேர் தான் என் கண்ணு முன்னாடி தெரியுறாங்க. இது இல்லாமல் நிறைய பிளேயர்ஸ் இருக்காங்க. ஆப்ஷனில் பதிமூணு பேர் எடுத்தாங்க. ரீட்டைன் ஆறு பேர் தான் ரீட்டைன் பண்ணாங்க. ஸோ ஒரு சந்தீப் தூலா Kishan Dhull, sorry, Defender, அவரெல்லாம் ரிலீஸ் பண்ணாங்க. அவங்களாம் எடுக்க முடியல. ஸ்ட்ராட்டஜியாக சரியாக ஒர்க் அவுட் ஆகல. இந்த வாட்டி எவ்வளோ தூரம் போவாங்கன்னு எனக்கு டவுட் தான். பார்ப்போம். ஆப்ஷனில் பதிமூணு பேர் எடுத்தாங்க, ரீட்டைன் ஆறு பேர் பண்ணாங்க. ஸோ மொத்தம் பத்தொம்பது பேர் இவங்களோட டீம். ஸோ இதான் என்னோட ஸ்டார்டிங் செவன்: சுதாகர், ஜாங் குன்லி, சந்தீப் குமார், தீபக் சிங், குர்தீப், சுபம் ஷெண்டே அண்ட் அங்கித் ஜாக்லான். ஏழு பேர் ஆச்சு. உங்களுக்கு ஏதாவது மாற்று கருத்து இருந்தால் சொல்லுங்கள். பொறுப்பு தத்திர நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.